நடு ரோட்ல காதல் மனைவிய கத்தியால கழுத்தறுத்து கொன்னு போட்டிருக்கிறாரு இங்க ஒரு கொடூர கணவன். சந்தேக சாத்தான் கணவனின் மனதில் புகுந்து அப்பாவி மனைவியின் உயிரை காவு வாங்கிய கதை இது.
பட்ட பகலில் கையில் கத்தியோடு போலீசாரிடம் மல்லு கட்டி கொண்டிருக்கும் இந்த ப்ளூ சட்டையை பார்த்து சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். காதலித்து திருமணம் செய்த நர்ஸ் மனைவியை மருத்துவமனை வளாகத்தில் வைத்தே கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார் இந்த கொடூரன். வேலைக்கு சென்று வீடு திரும்பிய மனைவியின் சோழியை முடித்துவிட்டு எஸ்கேப்பாக முயன்றவரைதான் போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். ரத்தம் தெறிக்க பொதுவெளியில் நடந்த இந்த பகீர் சம்பவம்தான் இன்று ஒட்டுமொத்த ஆந்திராவையும் நடுங்க வைத்திருக்கிறது. ஆந்திர மாநிலம் விஜயவாடா சூர்யாராவ் பேட்டையில் வசிப்பவர் தீபலா Vijay. முப்பத்தி ஐந்து வயதான இவர் பவானிபுரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை மையத்தில் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி முப்பது வயதான சரஸ்வதி அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலை செய்து வந்தார். இருவரும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. ஆனால் கடந்த சில மாதங்களாக கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து தனித்தனியே வசித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய சரஸ்வதியை வழிமறித்து பிரச்சனை செய்திருக்கிறார் Vijay. அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியிருக்கிறது. உடனே Vijay மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சரஸ்வதியின் தொண்டையில் குத்தி கழுத்தை அறுத்திருக்கிறார். வலி தாங்க முடியாமல் அலறி துடித்த சரஸ்வதியின் கதறல் சத்தம் கேட்டு ஓடி வந்தவர்கள் விஜயை தடுக்க முயன்றனர். ஆனால் அவர்களையும் கொன்று விடுவதாக Vijay கத்தியை காட்டி மிரட்டியிருக்கிறார். இதனால் அச்சத்தில் யாரும் விஜயை தடுக்கவில்லை. அதனை சாதகமாக பயன்படுத்தி சரஸ்வதியை துள்ள துடிக்க கொன்று இரத்த வெள்ளத்தில் மிதக்கவிட்டு அங்கிருந்து தப்ப முயன்றுள்ளார்.
ஆனால் அதற்குள் ரோந்து பணியிலிருந்த போலீசார் தகவல் தெரிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து விஜயை மடக்கி பிடித்துள்ளனர். பின் சடலமாக கிடந்த சரஸ்வதியின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்துவிட்டு விஜயை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்துள்ளனர். அப்போதுதான் நடந்த கொடூர கொலைக்கான காரணம் மனைவியின் நடத்தையில் ஏற்பட்ட சந்தேகம் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆம், திருமணமான சில மாதங்களிலேயே மனைவி சரஸ்வதியின் நடத்தையில் சந்தேகப்பட்டுள்ளார் Vijay. சரஸ்வதிக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருப்பதாக சந்தேகித்து தினமும் தகராறு செய்து வந்துள்ளார். இதனால் ஏற்பட்ட சண்டையிலேயே இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு அடிக்கடி சரஸ்வதியை நேரில் சந்தித்து சேர்ந்து வாழ அழைத்திருக்கிறார் Vijay. ஆனால் அதற்கு சரஸ்வதி சம்மதிக்காததால் இப்படி கொடூரமாக கொன்று போட்டது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக சாத்தானுக்கு அடிமையாகி காதலித்து திருமணம் செய்த மனைவியை கணவனே கழுத்தை அறுத்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.